ஒரு தீவிரவாதி, அந்த தீவிரவாதி இறந்த, அந்த இறந்தவனுடைய ஊர்வலத்துல இத்தனாயிரம் பேர் எப்படி கலந்துக்கிட்டாங்க? யார் அனுமதி கொடுத்தது? 58 பேர் கொன்ற தீவிரவாதி, அவனுக்கு பேரணிக்கு அனுமதி உண்டு. ஆனா பாஜக காரங்க நேர்மையான முறையில ஒரு போராட்டத்தை அறிவிச்சு ஒரு பேரணிக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா விட மாட்டாங்க. இந்திய சுதந்திர வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு இயக்கமா இயங்கின இயக்கம் RSS. அந்த இயக்கத்துக்கு பேரணி போறோம், அந்த பேரணிக்கு அனுமதி கிடையாது. அம்பேத்கருடைய எழுதின சட்ட பிரகாரம் அமைதியான முறையில போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி பேரணி போற முயற்சித்த பாஜக காரங்களை தலைவர் அண்ணாமலை அவர்கள் உட்பட 1000 பேருக்கு மேற்பட்டவரை கைது செய்தது திமுகவினுடைய அராஜகம், கையாலாகாத்தனம். கோயம்புத்தூர்ல சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொல்லி நம்ம முதல்வர் எல்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா, கார்ல எடுத்துட்டு போகும்போது. அந்த முபின் அவர் வந்து சத்தியமங்கல காட்டு பகுதியில ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பயிற்சி எடுத்திருக்காங்க. மும்பைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் தொடர் குண்டுவெடிப்பு நடக்கக்கூடிய இடமா மாறி இருக்காதா? நம்ம தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர்னு சொல்றோம் கோயம்புத்தூர். அந்த நகரத்துடைய தொழில் வளம் என்ன ஆயிருக்கு? இவங்க மக்கள் எப்படி செத்தாலும் பரவாயில்ல, குண்டு வெடிச்சு சாகட்டும், கஞ்சா போதையில அடிபட்டு வெட்டி சாகட்டும், இல்ல கோர்ட்டு வாசல்ல போதையில வந்து வெட்டுறான் அப்படி சாகட்டும், எப்படியாவது சாகட்டும். ஆனா இவங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னா திமுகவுக்கு முதல் குடும்பத்துக்கு பணம் வரணும். பயங்கரவாதிகளினுடைய கூடாரமாகவும் தலைநகரமாகவும் இன்னைக்கு தமிழகம் மாறி நிக்குது.
இல்ல பாரஞ்சித் அந்த மாதிரியான கதைகள் எடுத்து இப்ப அவர் சொகுசுக்காரு, சொகுசு பங்களா போயிட்டார் இல்லைங்களா?
அதுதாங்க, நீங்க எல்லாத்துக்கும் சமூக நீதி சொல்றீங்கல்ல, இப்ப நீங்க வளர்ந்துருக்கிறீங்க, நீங்க எத்தனை பேர்த்த வளர்த்துனீங்கன்னு கேட்கிறோம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி திரு Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் உட்பட 917 நபர்கள் மேல திமுக அரசாங்கம் வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறது காவல்துறை. என்னன்னு பார்க்கும்போது கோவையில் வந்து அனுமதி இல்லாம இவங்க வந்து பேரணி நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இதை நீங்க உங்களோட பதில் என்ன?
அதாவதுங்க, திமுக அரசாங்கங்களுடைய தோல்வியாக தான் இதை பார்க்குறேன். அதாவது ஒரு தீவிரவாதி, அந்த தீவிரவாதி இறந்த, அந்த இறந்தவனுடைய ஊர்வலத்தில் இத்தனாயிரம் பேர் எப்படி கலந்துக்கிட்டாங்க? யார் அனுமதி கொடுத்தது? அப்போது ஒரு தீவிரவாதி 58 பேர் கொன்ற தீவிரவாதி, அவனுக்கு பேரணிக்கு அனுமதி உண்டு. ஆனால் பாஜக காரங்க நேர்மையான முறையில் ஒரு போராட்டத்தை அறிவித்து ஒரு பேரணிக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் விட மாட்டாங்க. சொத்து வரி உயர்வா போராட்டமாக முடியாது. மின்கட்டண உயர்வு பேரணி போகிறோம் போராட்டம் பண்ணுறோம் முடியாது. திமுகவுடைய மக்கள் விரோத கொள்கையை கண்டித்து போராட்டம் பண்ணுறோம், அனுமதி வேணும், தரமாட்டோம். மது ஒழிப்பு பிரச்சனை நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், அனுமதி கிடையாது. கள்ளச்சாராய சாவு கண்டனம் தெரிவிக்கிறோம் திமுக அரசாங்கத்துக்கு, கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டம் பண்ணுறோம், அனுமதி கிடையாது. இப்படி எதுக்குமே அனுமதி தர மாட்டாங்க. RSS இந்திய சுதந்திர வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இயங்கின இயக்கம் RSS. அந்த இயக்கத்துக்கு பேரணி போகிறோம். அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். அது பார்த்துருப்பீங்க. ரொம்ப வந்து அமைதியான முறையில் ஒரு விழிப்புணர்வு பேரணி மாதிரி போகும். அந்த பேரணிக்கு அனுமதி கிடையாது. இப்படி எதுக்குமே அனுமதி கிடையாது. ஆனால் சமூக விரோத செயல்கள் செய்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லாத்துக்குமே அனுமதி உண்டுங்க. கொள்ளையடிக்கிறானா அவன் பாட்டுக்கு அடிச்சுட்டே இருக்கிறான். கொலை செய்யறவன் பாருங்க, இன்னைக்கு ஒசூரில் போன மாதம் வக்கீலை வெட்டி கொன்னான். இப்போ நேற்று நெல்லையில் வந்து நீதிமன்ற வாசல்லையே ஒருத்தன் வெட்டி கொள்றாங்க. இதுக்கெல்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இதில் சிறைச்சாலையில் கஞ்சா கிடைக்குதா, அதெல்லாம் சௌரியமாக கிடைக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு தமிழ்நாட்டில். கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் சௌரியமாக காய்ச்சிக்கிட்டு தான் கிடைக்கிறான். காய்ச்சறவனுக்கு 10 லட்சம், குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம், இது இங்கே கிடைக்குது. அது ஈஸியாக இருக்குது. கள்ளச்சாராயம் வழக்கில் கைது செய்யப்பட்டவங்களும் திமுக காரன் தான். கஞ்சாவை கடத்தி விற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டவங்களும் திமுக காரன் தான். சாப்பர் சாதிக்கு உட்பட அதுக்குன்னு தனி பிரிவு இருக்குது, அயலக பிரிவுன்னு ஒரு அணி. அந்த பிரிவு மூலமாக கஞ்சாவை கடத்தி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஃபுல்லாக ஒரு ஏரியா வைஸாக விற்கிறதுக்கு ஏஜென்ட் போட்டு விற்கிற அளவுக்கு திமுகவில் அதுக்கு அனுமதி உண்டு. சிறைச்சாலையில் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா விற்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஏஜென்ட் மாதிரியே வச்சுக்கிட்டு சிறைச்சாலையில் திமுக நிர்வாகி தனியாக இருக்கிறானுங்க. சிறை அது நிர்வாகி போல இருக்குது. இப்போ எப்படி நம்ம ஒரு அணி சொல்கிறோம், இளைஞர் அணி, அந்த மாதிரி சிறை அணி, திமுக சிறை அணி, அது அவங்களுக்குள்ளேயே உள்ள வச்சுக்கிட்டு கஞ்சாலாம் விற்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு. ஆனால் தீவிரவாதி 58 பேர்த்த கொன்னவ, அது பச்சிளங்குழந்தைகள்லேருந்து கை காலு கண் எல்லாமே உடம்பு வந்து பீஸ் பீஸ் ஆகிருக்கு. இப்படிப்பட்ட கொடூரமாக கொலை செய்த ஒரு நபர் இறந்துருக்கிறான். அந்த நபரை நீங்கள் வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு பேரணி வேற ஒரு 1000 பேருக்கு மேலே போகிறானுங்க. அப்போ அவங்களுடைய கோஷமெல்லாம் எந்த மாதிரி இருக்குது? இதுக்கு எல்லாமே அனுமதி உண்டு. ஆனால் இதை தட்டி கேட்டால் என்னடா ஒரு தீவிரவாதிடா, 58 பேர் பொதுமக்கள், அப்பாவி மக்கள், அவங்கள கொன்றுருக்குறாங்க, அவங்கள கொன்னவனை ஒருத்தனுக்கு ஊர்வலம் போகிறீங்களே, அதுக்கு அனுமதி கொடுக்குறீங்களே. அப்போ தமிழக அரசையும் கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பேரணி, இதுக்கு நியாயமான முறையில் அனுமதி கொடுத்துருக்கணும். அதாவது இவங்கள இன்னைக்கு அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு கத்துறாங்க இல்லையா, அந்த அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தில் அனைவருக்கும் சம உரிமை இருக்குது, புரியுதுங்களா? தீவிரவாதி பேரணி போகிறதுக்கு அனுமதி அம்பேத்கர் சட்டத்தில் கிடையாது இடம். ஆனால் அதை அனுமதித்ததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கும் பேரணி போடுறதுக்கும் ஜனநாயகத்தில் அம்பேத்கர் எழுதின சட்டப்பிரகாரம் அனுமதி உண்டு. இப்போ நீங்கள் அம்பேத்கர் இவங்க மதிச்சிருந்தா இருந்தால் அனுமதி கொடுத்துருக்கணும். இந்த இடத்துல பாருங்கள், யார் அம்பேத்கர் அவமதிச்சது?
திமுக காரன் காவல்துறை, புரியுதுங்களா? அம்பேத்கருடைய எழுதின சட்ட பிரகாரம் அமைதியான முறையில் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி பேரணி போற முயற்சித்த பாஜக காரங்களை தலைவர் அண்ணாமலை அவர்கள் உட்பட 1000 பேருக்கு மேற்பட்டவரை கைது செய்தது திமுகவினுடைய அராஜகம், கையாலாகாத்தனம். தீவிரவாதி எடுத்துட்டு போகும்போது பேரணி போறதை தடை செய்ய முடியாத அந்த திமுக அரசாங்கம் அமைதியான முறையில் போராட்டம் பண்ணக்கூடிய பாஜக காரனை பார்த்து பயப்படுறான்னு என்ன அர்த்தம்? அது திமுக வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறாங்க இஸ்லாமியர்கிட்ட. அது தீவிரவாதி அப்படிங்கிற அந்த எண்ணத்தை தாண்டி ஓட்டுக்காக அவங்க அந்த மக்களை பார்க்குறாங்க. ஆனால் பாஜக அப்படி பண்ணல. மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும், ஒரு தீவிரவாதியை தீவிரவாதியாக பாருங்க, நல்லவனை நல்லவனா பாருங்க, தப்பு கிடையாது அப்படின்னு எங்கள் மாநிலத்தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று பேசின பேச்சில் கூட இருக்கு. ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோயம்புத்தூரில் வந்து அவர் அந்த வாக் பண்ணார் இல்லையா, அதாவது பேரணி போனார் இல்லையா, அந்த பேரணி முடிவில் கோவை குண்டுவெடிப்பில் இறந்தவர் எல்லாத்துக்கும் அஞ்சலி செலுத்தினார். அதில் இஸ்லாமியர் உட்பட அனைவருக்குமே அஞ்சலி செலுத்தினார். அப்படி எங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர், கிறிஸ்டியன், இந்து அப்படிங்கிற எந்த வேறுபாடும் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள், அவங்கள ஒரு மக்களாக பார்க்குறோம், சக மனிதனாக பார்க்குறோம், சக தோழனாக பார்க்குறோம், அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். அதை தான் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். அதில் கூட பாருங்க, அந்த முபின் கோயம்புத்தூரில் குண்டு அந்த சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொல்லி நம்ம முதல்வர்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா, காரில் எடுத்துகிட்டு போகும்போது. அந்த முபின் அவர் வந்து சத்தியமங்கல காட்டு பகுதியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்து பயிற்சி எடுத்திருக்காங்க. அது இந்த காவல்துறைக்கு தெரியாதா? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காவல்துறை? உளவுத்துறை என்ன கழட்டிட்டு இருந்தது? உளவுத்துறைக்கு என்ன வேலை? பாஜக கார ட்விட்டர்ல போட்டான்னா உளவுத்துறை உடனே சொல்லி நைட்டோட நைட்டா காலையில 3 மணிக்கு என்ன தீவிரவாதி அரெஸ்ட் பண்ற மாதிரி அரெஸ்ட் பண்ண தெரியுதுல்ல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சத்தியமங்கல காட்டு பகுதியில் அங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி என்ன பண்ணணும், எப்படி கழுத்தை வெட்டணும், எப்படி குண்டு வைக்கணும், எங்கெங்க வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க கமாண்டோ மூலமாக கற்றுருக்குறாங்க. அது 7 இடத்துல பிளான் பண்ணியிருக்காங்க. எப்படி கோயம்புத்தூர் தொடர் குண்டு வெடிப்பு நடந்ததோ அதே மாதிரியான ஒரு திட்டத்தோட அங்கே நடந்திருக்கு. அப்போ அந்த 7 குண்டு வெடிப்பு நடந்திருந்தா கோயம்புத்தூர் என்னவா மாறி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மும்பைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் தொடர் குண்டு வெடிப்பு நடக்கக்கூடிய இடமா மாறி இருக்காதா? நம்ம தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர்னு சொல்றோம் கோயம்புத்தூர். அந்த நகரத்துடைய தொழில் வளம் என்ன இருக்கும்? இன்னைக்கு அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த தொழில் வளத்தை நம்பி இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல்வர் எல்லாருக்கான முதல்வர்னு இவர் சொல்றாரு, ஆனா கோயம்புத்தூருக்கு எதுவுமே செய்யல. அப்படி செய்யாத பட்சத்திலும் இன்னைக்கு கோயம்புத்தூர் தலை நிமிர்ந்து நிற்குதுன்னா அந்த தொழில் வளம் தான். அந்த தொழில் வளம் அங்கிருந்து நகர்ந்து இருக்காதா?
அதே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் அந்த பால் குண்டு, பால் ரச குண்டு வந்து உருண்டு போனது, அந்த ஆணி, இது எல்லாம் வச்சுக்கிட்டு அவர் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இது கண்டிப்பாக திட்டமிட்ட சதி செயல், குண்டு வெடிப்பு அப்படின்னு பதிவு பண்றார். நீங்க பார்த்துருப்பீங்க அந்த பேட்டியை, ரொம்ப ஆக்ரோஷமா ரொம்ப தெள்ள தெளிவா அப்படி சொல்லியிருப்பார். அதாவது இது வந்து கண்டிப்பா குண்டு வெடிச்சது, குண்டு வெடிப்புக்காக வந்தது. முபீன் வந்து அதை நகர்ந்து போகும்போது அந்த ஈஸ்வரர், கோட்டை ஈஸ்வரர் அவர் தான் காப்பாத்திருக்காரு. அவர் இல்லைன்னா நேரம் கோயம்புத்தூர் வந்து நிர்மூலமாயிருக்கும், அதாவது நிர்கதி ஆயிருக்கும். எல்லா இடத்துலையும் குண்டை வெடிச்சு ஒரு இன்னைக்கு வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாயிருக்கும். ஆனால் முதல்வர் அவர்கள் அது சிலிண்டர் வெடிப்புங்கிறாரு, ஏன் என்ன அவசரம் உங்களுக்கு, அதை நீங்கள் தீர விசாரிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. அது முதல் குண்டை எங்கே கொண்டு போய் வைக்கிறான்? துணிக்கடையில் வைக்கிறான். பிளான், அவனுடைய பிளான் 10:30 மணிக்கு பிளான் வைக்கிறது. ரெண்டாவது வந்து கோயம்புத்தூருடைய கமிஷனர் ஆஃபீஸ், எந்த காவல்துறை கையாலாகாத்தனமாக எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்களோ அந்த காவல்துறையினுடைய அலுவலகமான கமிஷனர் ஆஃபீஸில் கொண்டு வைக்கிற பிளான் பண்ணுறான் 29ஆம் தேதி அக்டோபர். அப்போ அதையும் எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர் தான் சொல்றார். அவன் பேர் உமர் ஃபரூக், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உமர் ஃபரூக் அப்படிங்கிறார். அந்த நபர் குன்னூரில் வந்து ஒளிஞ்சிருந்தாரு. இதெல்லாம் யார் கண்டுபிடிக்கிறா சார்? நீங்கள் காவல்துறை எடுத்துக்கோங்க, இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை சிறந்தது. அதுவும் எப்படி சொல்கிறோம், ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காவல்துறை இன்னைக்கு அதல பாதாளத்தில் வர்றவன் போறவங்களாம் திட்டுற அளவுக்கு இன்னைக்கு அந்த காவல்துறை மாறி இருக்குன்னா அது யாரு காரணம்? அந்த காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம். புரியுதுங்களா? இப்போ இந்த ஒரு தொடர்ந்து ஏழு வெடிகுண்டு வைக்கிறதுக்கு தயார் பண்ணுறான். அந்த NIA டெல்லியிலேருந்து வந்து ஒரு அமைப்பு, NIAங்கிற அமைப்பு, அங்கே போய் அவன் வீட்டை சோதனை பண்ணி அவன் எழுதி வச்சுக்கிற பேப்பர் எடுத்து பார்த்து 7 இடங்கள்ல கொண்டு வைக்க பிளான் பண்ணிக்கிறான். அதுலேருந்து ஒரு 18-19 பேர்த்த அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ பாருங்க, டெல்லியிலேருந்து ஒரு காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் இங்கே இருக்கிற தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? சரி சார், சிலிண்டர் வெடிப்பு, அவன் வீட்டை போய் சோதனை பண்ணீங்களே, அப்போ அந்த பேப்பர் உங்களுக்கு கிடைக்கலையா? அப்போ அதில் 7 இடத்துல குண்டு வைக்கிறேன்னு சொல்லிக்கிறானே, அதை பற்றி உங்களுக்கு தகவல் தெரியாதா? அது நீங்கள் மாநில முதல்வருக்கு சொல்லலையா? சொல்லாம தான் முதல்வர் அவர்கள் வந்து அது சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னாரா? அப்போது இவங்க சார், இவங்க மக்கள் எப்படி செத்தாலும் பரவாயில்ல சார், குண்டு வெடிச்சு சாகட்டும், சரிங்களா, கஞ்சா போதையில் அடிபட்டு வெட்டி சாகட்டும், இல்லை கோர்ட்டு வாசலில் போதையில் வந்து வெட்டுறான் அப்படி சாகட்டும், எப்படியாவது சாகட்டும் சார். ஆனால் இவங்களுடைய ஒரே நோக்கம் என்னென்னா, திமுகவுக்கு முதல் குடும்பத்துக்கு பணம் வரணும், எவன் செத்தாலும் எந்த கவலையும் கிடையாது. அதனால் அதில் அந்த பணத்தை எப்படி வந்து மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கணும், பிடுங்கி திங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா கோயம்புத்தூரில் அந்த சிலிண்டர் வெடிச்ச, அந்த சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னார் இல்லையா, அந்த அந்த குண்டு வெடிப்பு நடந்த உடனே முதல்வர் களத்தில் இறங்கி அந்த என்ன 7 இடங்கள் எந்தெந்த இடம், அந்த இடங்களை எல்லாம் ஆய்வு பண்ணி அவங்களையெல்லாம் காப்பாற்றுற வேலையை பார்த்துருப்பார். அவங்களாம் தைரியம் சொல்லக்கூடிய வேலையை பார்த்துருப்பார். புரியுதுங்களா? எங்கள் தலைவர் அதான் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார், சார் நாங்கள் சாகிறது அடுத்தது சார், ரெண்டாவது குண்டே கமிஷனர் ஆஃபீஸ் தான் வச்சிருப்பான் அவன்.
அதை கூட வெளிக்கொண்டது நான் தான், தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் கொண்டு வந்தார். ஏன்னா அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லலைன்னா, அவர் போய் NIA request பண்ணல அப்படின்னா, NIA அங்கிருந்து வந்து இங்கே வந்து அதை சோதனை பண்ணலைன்னா இது நடந்திருக்குமா நடந்திருக்காதா? கோயம்புத்தூர் ஒரு பதட்டமான இடமா மாறி இருக்குமா மாறி இருக்காதா? இப்படி எல்லாத்துலேயும் கோட்டை விட்ட அந்த காவல்துறை தலைவர் அண்ணாமலை அவர்களை மட்டும் அரெஸ்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? ஏன்னா இவர் உண்மையை பேசுறார். இவர் திமுக செய்த ஊழலை வெளிக்கொண்டு வர்றார். இவருக்கு எந்த பயமும் கிடையாது. இவருக்கு நீங்கள் மற்றவங்க மாதிரி EPS மாதிரி வந்து கொடநாடு பிரச்சனை கொண்டு வந்து மிரட்டலாமா? முடியாது. புரியுதுங்களா? இல்லை வந்து ADMK அமைச்சர்கள் செய்த ஊழலை கொண்டு வந்து காமிச்சு மிரட்டலாமா? முடியாது. ஏன்னா இவர் ஒரு ரூபா கூட ஊழல் வாங்காம, எந்த ஒரு சமரசம் செய்யாம, தன்னுடைய வேலையை லட்சக்கணக்கான சம்பளம் வாங்கிட்டு இருந்த அந்த வேலையை விட்டுட்டு அந்த மக்கள்லாம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்கேயும் போயிடாதீங்கன்னு அப்படி அன்பை பொழிந்த மக்களெல்லாம் விட்டுட்டு 70 வருஷமா அடிமைப்பட்டு கிடந்த இந்த தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுக்க வந்திருக்காரு அப்படின்னா இவருக்கு என்ன பயம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இவருக்கு எந்த பயம் கிடையாது. திமுக காரனை கண்டு எந்த பயம் கிடையாது. அரெஸ்ட் பண்ணுவானா? பண்ணட்டும். அப்படிதான் நேற்று கூட பேசினார். சார், பிஜேபி காரனை இங்கே இருக்கிறவனை அப்படியே கூப்பிடுங்க, அப்படியே ஒருத்தன் கூட சிந்தாம சதறாம வருவான். மண்டபத்தில் அடைக்கிறீங்களா? அடைங்க. நைட் 11 மணிக்கு வச்சுக்கிறீங்களா? வச்சுக்கோங்க. 3 நாள் வச்சுக்கிறீங்களா? வச்சுக்கோங்க. 50 நாள் வச்சுக்கிறீங்களா? வச்சுக்கோங்க. ஆனால் நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம். சரி, நாங்கள் நேற்று நடந்த மாதிரி பேரணியில் போனேன் அந்த தீவிரவாதி பாசா அவனுடைய பேரணியில் போனவங்களை அரெஸ்ட் பண்ணியிருந்தா நேற்று நடந்தது எப்படி நடந்திருக்கு மட்டும் யோசிச்சு பாருங்க. இப்படித்தான் அமைதியாக நடந்திருக்குமா? நேற்று போய் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஏறி போனார், அந்த மாதிரி தான் ஏறி போயிருப்பான் அவன்.
ஏங்க படம் பிடிக்கலனாவே பெட்ரோல் குண்டு வீசிக்கிட்டு இருக்காங்க தேட்டர் முன்னாடி, ஆளுநர் ஆபீஸ் முன்னாடி பெட்ரோல் குண்டு வீசுறாங்க, மாளிகை முன்னாடி.
புரியுதுங்களா? ஆளுநர் office, BJP office, RSS office, இந்த இடங்கள் எல்லாத்துலையும் இன்னைக்கு பெட்ரோல் கொண்டு வீசுறான். படம் ஓடினா கூட படம் ஒரு கதை, அதில் வர்றது உண்மையான அந்த நபர் அவன் ஏற்கனவே அங்கே அந்த அந்த பாராமுல்லா பகுதியிலலாம் தீவிரவாதிகளாக அவங்க தான் இருக்கிறாங்க. சார், ஒரு இஸ்லாமியர் தீவிரவாதியாக இருந்தால் தீவிரவாதியாக பாருங்க, ஒரு இந்து தீவிரவாதியாக இருந்தால் தீவிரவாதியாக பாருங்க. அப்படி விட்டுட்டு இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவரை வந்து தீவிரவாதின்னு சொல்றது அப்படின்னு சொல்லலாமா? தீவிரவாதி தீவிரவாதி தானே, அது எந்த மதத்தில் இருந்தால் தான் என்ன? அது இஸ்லாமிய அமைப்பினுடைய பக்கபலமாக செயல்படக்கூடிய தீவிரவாத அமைப்புகள். லஷ்கர் இ தொய்பா அது என்ன அமைப்பு சார்? அது அவங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? அவங்க அந்த மதத்தை தூக்கி பிடிச்சி அந்த மதத்துக்கான போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க எதிர்க்கக்கூடிய, அதாவது வேற மதத்தை இருக்கக்கூடிய ஆளுகளை எல்லாம் கொல்றக்கூடிய இடங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள என்ன சொல்லுவோம் நம்ம? இஸ்லாமிய பயங்கரவாதிகளை இஸ்லாமிய பயங்கரவாதின்னு தான் சொல்லுவாங்க. நேற்று தலைவர் அண்ணாமலை அவர்கள் அரெஸ்ட் பண்ண மாதிரி அந்த பேரணியில போன யாரையா ஒருத்தரையாவது காவல்துறை கையை பிடிச்சி இழுத்திருந்தா கூட நடந்தது வேறையா இருக்கும்.
அப்போ எந்த மாதிரியாக இங்கே அந்த அமைப்புகள் வளர்ந்து நிற்குதுன்னு பாருங்க. புரியுதுங்களா? தமிழகம் போதை கலாச்சாரத்தினுடைய தலைநகரமாக மாறிடுச்சு, கொள்ளையடிக்கிறவனுடைய தலைநகரமாக மாறிடுச்சு, கொலை செய்கிறவனுடைய தலைநகரமாக மாறிடுச்சு. நம்ம ஆம்ஸ்ட்ராங்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நேற்று நடந்த நெல்லையில் நடந்த நீதிமன்ற வளாகத்தில் நடந்த வரைக்கும் கொள்ளையடிக்கிறவன் கொலை செய்கிறவனுடைய தலைநகரமாகவும் இன்னைக்கு தமிழகம் மாறி நிற்குது. அதே மாதிரி பயங்கரவாதிகளினுடைய கூடாரமாகவும் தலைநகரமாகவும் இன்னைக்கு தமிழகம் மாறி நிற்குது. ஏன்னா சத்தியமங்கல காட்டு பகுதிக்குள்ளே வந்து ஒருத்தன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணுறான்னா அது உளவுத்துறைக்கு தெரியல, அதுக்கு பேர் உளவுத்துறையாங்கிறது எனக்கு டவுட் வருது. பிஜேபிக்கார ட்விட்டு போடுறான், பிஜேபிக்கார ஒரு ரோட்டில் இறங்கி நடந்து போகிறான், பிஜேபிக்கார பேரணி போகிறான்னா அவனையெல்லாம் இந்த உளவுத்துறைக்கு தெரியுது. ஆனால் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் துரோகம் செய்யக்கூடிய தீவிரவாதிகளை ஏன் கண்டுபிடிக்க முடியல? உளவுத்துறைக்கு அதை விட என்ன வேற என்ன வேலை வேண்டி கிடக்குது? அப்போ எந்த அமைச்சர் எவ்வளவு சம்பாதிக்கிறான், அந்த அமௌண்ட்டு முதல் குடும்பத்துக்கு வருதா இல்லையான்னு பாக்குறக்கா வச்சிருக்கிற இந்த உளவுத்துறையை? கேள்வி வருது இல்ல? யோசிச்சு பாருங்க. திமுக அமைச்சர்கள் எல்லாருமே ஊழல்வாதிகள். ஏன்னா இன்னைக்கு கோர்ட்டு சொல்லியிருக்கு, கோர்ட்டு கண்டனம் தெரிவிக்குது. சார், செந்தில் பாலாஜி ஜாமீன் அமைச்சர், அவர் அரெஸ்ட் பண்ணி எல்லா கீழமை
அது என்னங்க ஜாமீன் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உங்க ஒரு பேரு.
சார் நீங்க கிரிக்கெட்ல வந்து சார் நீங்க வந்து ஒரு ரன் அடிச்சா டக் அவுட் ஆனால் டக் அவுட் அப்படின்னு சொல்லுவோம், தொடர்ந்து டக் அவுட் ஆனால் டக் அவுட் பிளேயர்னு சொல்லுவோம், சரிங்களா? செஞ்சுரி அடித்தா செஞ்சுரி பிளேயர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி 50 முறைக்கு மேலே தொடர்ந்து ஜாமீன் கேட்டு கிடைக்காத ஒரே அமைச்சர் உலக வரலாற்றில், உலக அரசியல் வரலாற்றில் கிடைக்காத ஒரு அமைச்சர் இருக்காருன்னா இந்த ஜாமீன் அமைச்சர் தான், செந்தில் பாலாஜி தான். புரியுதுங்களா? அவர் ஆடின ஆட்டத்துக்கு எந்த கோர்ட்டில் போய் கிடைக்கல. புரியுதுங்களா?
அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு அடைமொழி மாதிரி பெயர் வந்துருச்சு இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி சாராய அமைச்சரா இருந்த இவர் வந்து இப்ப ஜாமீன் அமைச்சரா பதவி ஏற்றிருக்கிறாரு. அழுகிய முட்டை
அழகிய முட்டை கீதா ஜீவன் அவர்கள்.
கீதா ஜீவன்.
ஆமாம், எல்லாத்துலேயும் ஊழல் சார். இப்போ பாருங்க, முட்டை போன தடவை பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில் வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் மழையில் நனைஞ்சிருச்சு, தார்பாயில் இருக்கிற சாயம் உள்ளே இறங்கிருச்சு, புதுவிதமான விஞ்ஞானிகளாக திமுக இருக்கிறாங்க, அப்படி இறங்கிருச்சு, அது மூலமாக முட்டை கலர் மாறிடுச்சுனாங்க. ஆனால் இப்போ அதே முட்டை மக்களுக்கு கொடுத்த முட்டையில் அது அழுகுன முட்டை போயிருக்கு. எப்படி போச்சு? இப்போ வெயில் அடிக்குது, அந்த அந்த டைமில் வெயில் அடிச்சுது அந்த டைமில். அப்போ என்ன எது என்ன சாயம் இறங்குச்சு? இப்படி எல்லாத்துலேயும் ஊழல். செம்மண் திருடன பொன்முடி, இன்னைக்கு அவர் வனத்துறைக்கு அமைச்சர். இருக்கிற செம்மண்ணை பூரா திருடி வித்து விட்டாரு. இன்னி வனத்துறையில் இருக்கிறது என்ன என்ன இருக்கும் என்ன இல்லைன்னு எப்படி தெரியும்? எனக்கு தெரிஞ்ச அந்த கல்வராயன் மலை, அந்த பக்கம் இருக்கிற மலையெல்லாம் எதுவுமே இருக்காது, அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வித்துருவார் அவர். அதுக்குண்டான ஐடியா பண்ணிட்டாங்க. அப்போது ஒவ்வொரு அமைச்சர்களும் அனிதா ராதாகிருஷ்ணன் உட்பட எல்லார் மேலேயும் சார்ஜ் ஷீட் போட்டு எல்லாருமே குற்றவாளிகள் என்று நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர்கள். தண்டனை தான் கொடுக்கல, குற்றவாளின்னு சொல்லியாச்சு. புரியுதுங்களா? இன்னைக்கு அவங்கள அமைச்சராகிறாங்க. அப்போ எந்த லட்சணத்தில் தமிழ்நாடு இருக்கும் பாருங்க. ஒரு அமைச்சரே திருடனா இருந்தா திருடனுக்கு எப்படி சார் பயம் வரும்?
ஒரு அமைச்சரே வந்து கொள்ளையடிக்கிறவனா இருந்தா கொள்ளையடிக்கிறவனுக்கு எப்படி பயம் வரும்? யோசிச்சு பாருங்க. ஒரு முதலமைச்சர் அவர்களே வந்து இந்த கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவராக இருந்தா காவல்துறைக்கு எப்படி பயம் வரும்? நம்ம வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எப்படி காவல்துறைக்கு வரும்? அப்ப திமுக நிர்வாகிகள் பூரா அவருடைய தலைவருடைய வழியில் நடக்கிறாங்க. கொள்ளையடிச்சா தப்பு கிடையாது, கொலை பண்ணுனா தப்பு கிடையாது, கஞ்சா கடத்தினா தப்பு கிடையாது, கஞ்சா வித்தா தப்பு கிடையாது, இப்படி எல்லாமே. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா உடனே அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னவா இருக்கும்? பாருங்க, தமிழ் அவமானப்படுத்திட்டாங்க, இல்லைன்னா அம்பேத்கர் அவமானப்படுத்திட்டாங்க, மோடி தமிழ்நாட்டுடைய எதிரி, இப்படி தான் பேசுவாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் குறித்து அமித்ஷா அவர்கள் பேசினதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப அரசியல் கட்சி தலைவர்கள் அம்பேத்கரை வந்து கடவுள் மாதிரி வணங்கக்கூடியவர்கள்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு புறம் இருந்தாலும், இயக்குனர்கள் இப்போ வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதுல வெற்றிமாறன், ப ரஞ்சித் போன்றவர்கள்லாம் இப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார்? அதாவது இந்த நடிகர்களாக வந்து சினிமாவில் நடிகர்களோட நிப்பாட்டிட்டா நல்லாயிருக்கும். இந்த வெற்றிமாறன் ஆகட்டும், ஆ. ரஞ்சித் ஆகட்டும் சிறந்த இயக்குனர்கள், அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் பார்த்து பயன்படுத்தணும். அம்பேத்கரை எந்த இடத்துல என்ன மாதிரி தவறாக பேசியிருக்கார் அமித்ஷா அவர்கள் அப்படின்னு அவர் சொல்லட்டும், புரியுதுங்களா? வெற்றிமாறன் சொல்லட்டும். வெற்றிமாறன் சிறந்த இயக்குனர், அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்கள் இப்படித்தான் இருக்கிறாங்கன்னு எடுக்கிறார் அவர். ஆனால் அதுக்கு காரணம் திமுக அரசாங்கன்னு சொல்ல முடியுமா அவரால்? சொல்ல திராணி இருக்கா அவருக்கு? சொல்லுங்க, சொல்ல திராணி இருக்கா அவருக்கு?
இல்ல, இந்த படத்துல சொல்லியிருக்கிறாரு, இந்த விடுதலை 2 இருக்கு இல்லைங்களா, என்ன மாதிரி ஒருத்தன் போய் படிக்காதவன் தண்டவாளத்தில் தலை வைக்க வந்தா உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு இந்த வேலையில இருந்து உட்காந்துருக்கான் அப்படின்னு ஒரு டயலாக் வந்ததை ப்ரொமோஷன்ஸ்ல எல்லாம் திமுக எல்லாம் வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ முழு படம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தெரியுது, என்ன உள்ள போட்டாச்சு தானே, மைன்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணி வேலை பார்க்கலாம்ல அப்படின்ற ஒரு வசனத்தை அதுல வச்சு இருந்திருக்கிறாங்க.
அதுதாங்க இப்போ என்னன்னா, நீங்க வெளிப்படையாக இதுக்கு காரணம் திமுகன்னு வெற்றிமாறன் சொல்லுவாரா? சொல்லுவாரா? சொல்ல முடியாது. புரியுதுங்களா?
படம் ஒண்ணும் இல்லைங்களா?
ஆமா, இங்க எல்லாம் அவங்க கையில தானே இருக்கு. அதாவது தொழிலுக்காக வேற மாதிரி பேசுவாங்க, இவங்க தொழில் ஓடணும்னா வெளியில் வந்து வேற மாதிரி பேசுவாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு பாஜக அரசாங்கத்தை பேசினால் மட்டுமே இவங்களுடைய இந்த தொழில் வந்து நடக்குங்க. புரியுதுங்களா? இல்லைன்னா தொழில் நடக்காது. இவர் வெற்றி எவ்வளோ அழகா படம் எடுத்தாலும் அந்த படத்தை ஓட விடாமல் பண்ணுவாங்க. அந்த பயம் இருக்கு இவங்களுக்கெல்லாம். பா ரஞ்சித் எடுத்துக்கங்க. பா ரஞ்சித் என்ன அப்படி கிழிச்சு விட்டாரு சொல்லுங்க? இன்னைக்கும் இங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பழங்குடியின மக்கள் இன்னைக்கும் அதே குடிசையில தான் வாழ்றாங்க. ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
இல்ல, பாரஞ்சித் அந்த மாதிரியான கதைகள் எடுத்து இப்ப அவர் சொகுசுக்காரு, சொகுசு பங்களா போயிட்டார் இல்லைங்களா?
அதுதாங்க, நீங்க எல்லாத்துக்கும் சமூக நீதி சொல்றீங்கல்ல. இப்போ நீங்க வளர்ந்துருக்கிறீங்க, நீங்க எத்தனை பேர்த்த வளர்த்துனீங்கன்னு கேட்குறோம். இன்னைக்கும் அந்த மக்கள் நம்ம போய் பார்க்குறோம், கடலூர், சிதம்பரம் சைடெல்லாம் போகும்போது, பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்போது இன்னும் அந்த மக்கள் 8க்கு 8 இல்லை அதை விட சின்ன குடிசையில ஒரு குடும்பம், ஒரு 6 பேர் 7 பேர் கொண்ட குடும்பம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்குது. அவங்களுக்கு ஒதுங்குறதுக்கு கூட ஒதுக்குப்புறம் கிடையாது. அது கூட மோடி அரசாங்கம் கட்டுன ஒரு சில கழிவறைகள் தான் அங்கே இருக்கு. புரியுதுங்களா? அந்த கழிவறை தவிர, அந்த காங்கிரீட் கழிவறை தவிர மீதி எல்லாமே ஓலை குடிசைகளாக தான் இருக்கு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த அந்த மோடி வீட்டு திட்டத்தை கூட இவங்க வந்து தமிழக அரசாங்கம் தடுத்து வச்சிருக்காங்க. அதை கேட்க வந்து இவங்களுக்கெல்லாம் திராணி இருக்கா? சரிங்க, நீங்க இதெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல தாங்க திருமாவளவன் இருக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய எம்எல்ஏக்கெல்லாம் வந்து திமுக ஆதரவு அளிக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு அவர் வந்து வர 26ல அவர் யார் பக்கம் போவாங்க அப்படிங்கிற பெரிய லெவலில் பேச்சை உருவாக்கி வச்சிருக்காரு இல்லையா? அப்படிப்பட்ட எழுச்சிமிகு தமிழர் அவர் போய் கோபாலபுரத்து கதவை தட்டி துணை முதலமைச்சர் பதவி எங்க கட்சிக்கு கொடுங்கன்னு கேட்க துப்பு இருக்கா?
அப்படி கேட்ட ஆதவ அர்ஜுனையே கட்சி விட்டு நீக்கிட்டாங்க.
அதுதாங்க ஒரு நியாயமான கோரிக்கை வச்ச ஆதவ அர்ஜுனை கட்சி விட்டு தூக்குற அளவுக்கு தான் அந்த கட்சியோட நிலைமை இருக்குது. ஏன்னா வரக்கூடிய 26ல இவருக்கு ஓட்டை விடுங்க, காசு கிடைக்கணும்ல, மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு காசு கொடுக்கணும், அப்போ பிச்சை எடுக்கணும்ல, எலும்பு துண்டு என்ன அறிவாலயத்தில் எத்தனை எலும்பு துண்டு போடுறாங்கன்னு பார்க்கணும்ல, அது வேணும்ல. அதாவது ஓட்டுக்காகவும் காசுக்காகவும் மட்டுமே வந்து அரசியல் வியாபாரியா திருமாவளவன் இருக்கிறார், மக்களுக்காக இல்லை. சார், இன்னைக்கு விளிம்பு நிலை மக்கள் இன்னும் அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க தொகுதியிலேயே இருக்கிறாங்க இன்னும். அத்தனை பேரும் இன்னைக்கு விளிம்பு நிலையில தான் இருக்கிறாங்க. அவர் எப்போ எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் மாறி இருக்கா? மாறவே கிடையாது. அப்ப இன்னைக்கும் அவருக்கு பிளாஸ்டிக் சேர் தான் தமிழ்நாட்டில் கிடைக்குது. டெல்லி போனால் மட்டும்தான் சோபா சீட்டு கிடைக்குது. அப்ப தமிழ்நாடு வந்தால் பிளாஸ்டிக் சேர். அப்ப அம்பேத்கருடைய சட்டத்தை முழுமையாக மதித்து நடப்பது பாஜக. புரியுதுங்களா? அது பா ரஞ்சித்துக்கு போல் தெரியணும். அண்ணன் திருமாவளவன் தமிழ்நாட்டில் பிளாஸ்டிக் சேர் கொடுக்கும்போது முதல் முதலாக எதிர்ப்பு தெரிவித்து எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள். புரியுதுங்களா? அவர் தான் வந்து பாருங்க திமுகவினுடைய சமூக நீதி லட்சணத்தை பாருங்க, அவங்க ஒரு ஜாதி மக்களை எப்படி இழிவா நடத்துறாங்க பாருங்க, ஜாதி சொல்லி கொடியேற்ற விடாம தடுத்தது திமுக, அவங்க எப்படி பண்றாங்க பாருங்கன்னு எங்க மாநிலத்தில் அண்ணாமலை பேசினார். ஊராட்சி மன்ற தலைவர்கள் திமுக காரங்க கோயிலுக்குள்ளேயே விட முடியாம எப்படி பண்றாங்க பாருங்க அப்படின்னு பேசினார். இது எல்லாமே பண்ணக்கூடிய இடத்துல திமுக இருக்குது. இதை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல விசிகா இருக்கா? அந்த மக்களுக்கு உண்டான கட்சியா தானே இவர் சொல்றாரு. எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர்னு இவர் மட்டும்தானே எழுந்து நிற்கிறாரு. அந்த மக்கள் இன்னைக்கு மண்டி விட்டு தானே இருக்கிறாங்க. அந்த மக்களை மேலே கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இவருக்கு இருக்குல்ல. ஒரு சமுதாயத்தை வச்சுக்கிட்டு அந்த சமுதாயத்தினுடைய ஓட்டை வாங்கி பிச்சை எடுத்து பொழைப்பு நடத்தக்கூடிய திருமாவளவன் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்ன? இந்த மக்களை ஏன் இன்னும் இப்படி வச்சிருக்கிறீங்க? இந்த மக்கள் ஓட்டு போட்டு தானே நீங்க முதல்வரானீங்க. அந்த மக்களுடைய முன்னேற்றத்துக்கு நீங்க என்ன பண்ணீங்க? வேங்கை வழி பிரச்சனைக்கு என்ன பண்ணி கிழிச்சிருக்கிறீங்க? கேட்டிருக்கிறாரா?
இந்த மக்களுக்காக முன்னாடி நின்றுருக்காரா? நான் போயிட்டேன், வேங்க வயல் போய் நின்னேன், நின்று என்ன கிழிச்சிங்கன்னு கேட்குறேன் சார். அந்த போய் அந்த ஒரு பாதிப்பு நடந்த இடத்துக்கு போயிட்டு வந்தேன், போயிட்டு வந்தா போதுமா? தீர்வு என்ன சார்? எங்க மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் திருவாரூர்ல வந்து அந்த தெற்கு ரத வீதிக்கு கலைஞர் தெருன்னு வைக்கிறேன் நாங்க போய் நின்னார். பிரச்சனை முடிஞ்சுதா முடியலையா? வைக்க முடிஞ்சுதா அந்த இடத்துக்கு பேரு? அதே மாதிரி கூடலூர்ல சிப்காட்டை அமைக்கிறேன்னு சொன்னாங்க. அன்னூர் பகுதியெல்லாம் ஒரு இடத்த எடுத்து சிப்காட் அமைக்கிறோம், அங்கே தேயிலை தோட்டத்தெல்லாம் எடுத்துட்டு பண்றோம். எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்கே போய் நின்னார். உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா இங்கே தான் இருப்பேன் நான், முடிஞ்சா எடுத்து தொட்டு பாருங்கடானார். செய்ய முடிஞ்சுதாங்க? அதுதானே சார் தீர்வு. மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடத்துல அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். மக்களை ஓட்டுகளை வாங்கி பிச்சை எடுத்து பொழப்பு நடத்துகிற இடத்துல திருமாவளவன் இருக்கிறார். திமுக கூட்டணி, மொத்த திமுக கூட்டணி அப்படி இருக்குது. அதனால அம்பேத்கரை வச்சுக்கிட்டு சார், அதாவது எங்களுக்கு பாடம் நடத்துகிற அளவுக்குலாம் இங்கே பா ரஞ்சித் ஆகட்டும், வெற்றிமாறன் ஆகட்டும், திருமாவளவன் ஆகட்டும், திமுக கட்சி சேர்ந்த எவனாகவும் இருக்கட்டும், எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? முதல் வந்து திருமாவளவன் அவர்கள் உட்கார்ந்துருக்கிற பிளாஸ்டிக் சேரை பார்க்க சொல்லுங்க, டெல்லியில் அவர் கொடுத்த சோபாவை பார்க்க சொல்லுங்க. அப்போ தெரிஞ்சிடும் எங்கே சமூக நீதி இருக்குது, எங்கே அம்பேத்கர் அமைத்த சட்டம் எங்கே வந்து பயன்படுது, யார் மதிப்பு கொடுக்குறாங்கிறது தெரியும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.